இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் நடுக்கு பித்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோயோட தன்மைகள் எப்படி இருக்கும்னா, தலை உச்சியில், நெற்றி, தலை ந தலையோட நெற்றியில், தலையோடி பிடரியில், முதுகு தண்டில், கழுத்தில், தாடையில் எல்லாமே ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடம் நடுங்கும், வாந்தி வரும். அது கசப்பாக போகும், கசப்பாக இருக்கும், கசப்பான வாந்தி உண்டாகும். இருமல் ரொம்ப மெதுவாக, சினுக்கருமை சினுக்கருமல் சொல்லுவாங்களா, மெதுவாக இருமி இருமிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருமல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு தூக்கமே இருக்காது. வாயிலிருந்து நீர் ஊறி வடி ஊறிக்கிட்டே இருக்கும். அது அப்படியே மார்பில் விழுந்துக்கிட்டே இருக்கும். நாக்கு அதிகமாக ஊரில் நாக்கில் அதிகமாக உமிழ்நீர் ஊறிக்கிட்டே இருக்கும். நாக்கு அப்படியே தடுமாறும். நடுக்குவாதத்தோட குணங்களில் இதுவும் ஒன்று. இது நடுக்கு பித்தம்னு சொல்லுவாங்க. நடுக்கு வாதத்தில் நடுக்குவாதம் ஒன்று, நடுக்கு பித்தம் ஒன்று, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கலாம். அது வேறு, இது வேறு. பொதுவாக எல்லாமே சேர்ந்து தான் வரும். நன்றி.